பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தஜ்வீதுல் முஸவ்வர் என்ற நூலிலிருந்து இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ள இருக்கும் பாடம் அத்தவாத்துர். சொல்லுங்க, அத்தவாத்துர். அத்தவாத்துர் அப்படின்னா என்ன மீனிங்? அத்தவாத்துர் என்பது ஹுவ அன்னகுலுல் முஸ்தஃபீது லி ஹபரி மினல் அஹ்பார். செய்திகளில் ஒரு செய்தியை பெரும் திரளான மக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவங்க காலகட்டத்துல இருக்கக்கூடிய தலைமுறையினர்களுக்கு என்ன செய்றாங்க, மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதிகமான மக்கள் அவங்க அடுத்த தலைமுறையினருக்கு என்ன செய்றாங்க, அதிகமான மக்கள் என்ன செய்றாங்க, அதை கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படியே ஆரம்ப முதல் கடைசி வரைக்கும் அந்த கல்வியினுடைய கற்பிக்கும் முறை மற்ற மக்களுக்கு எத்தி வைக்கும் அந்த நிலையானது தொடர்ந்து காணப்படும். அதுல பெரும் திரளான மக்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, பங்கெடுத்திருப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா சிந்தனையால் ஒருபோதும் சிந்திக்க முடியாது, இவ்வளவு பெரும் திரளான மக்கள் பொய்யான ஒரு விஷயத்துல ஒன்றுபட்டிருப்பார்கள் என்று சிந்தனையால் என்ன செய்ய முடியாது, சிந்தனையால் சிந்திக்க முடியாது. எல்லாருமே உண்மையான ஒரு விஷயத்துல இந்த அளவுக்கு உண்மையான விஷயத்துலதான் என்ன செய்திருக்க முடியும், ஒன்றுபட்டிருக்க முடியும். எல்லாரும் ஒரு பொய்யில என்ன செய்ய முடியாது, ஒன்றுபட்டிருக்க முடியாது என்று சொல்லும் அளவிற்கு பெரும் திரளான மக்கள் ஒரு உண்மையான செய்தியை ஒரு ஜெனரேஷனிலிருந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு கற்பித்து கொண்டு வந்திருக்கக்கூடிய முறைக்கு பெயர்தான் அத்தவாத்துர். உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். நபி அவர்களிடமிருந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள், நிறைய சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், குர்ஆனை நபி அவர்கள் வந்து கற்றுக்கொண்டார்கள். நபி அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த குர்ஆனை சஹாபாக்கள் அடுத்த தலைமுறையினருக்கு என்ன செஞ்சாங்க, நிறைய மக்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தாங்க. தாபிஊன்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. தாபிஊன்கள் அதுக்கு அடுத்து வந்த தலைமுறையினரான தபஉ தாபிஈன்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அப்படியே அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு அதிகமான மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த குர்ஆனை கற்று கற்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படியே இன்று வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரும் திரளான மக்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, குர்ஆனை கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. பாக்குறோமா இல்லையா? அப்ப எங்க பார்த்தாலும் குர்ஆனுடைய பிரதிகள் இருக்குதா? எவ்வளவு பிரதிகள் குர்ஆனுடைய பிரதிகள் காணப்படுது. எத்தனை மக்கள் குர்ஆனை மனனம் செய்தவங்களாக இருக்கிறாங்க, எத்தனை மக்கள் குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக இருக்கிறாங்க.
பல மொழிகளை பேசக்கூடிய மக்களும் குர்ஆன் ஓதுவதில் ஒன்றுபட்ட நிலை காணப்படுதா? இது இந்த காலகட்டத்தில் மட்டும் இருக்குதா? இல்ல. எப்போதிலிருந்து இருக்குது? நபி அவர்களுடைய காலம் முதல் இன்று வரைக்கும், இன்னும் கியாம நாள் வரைக்கும் இது அல்லாஹு தாலா இதே நிலையில் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த மாதிரி பெரும் திரளான மக்கள் ஒரு கல்வியை கற்று மற்றவங்களுக்கு போதித்து அப்படியே செல்லக்கூடிய நிலைக்கு பெயர் என்ன? அத்தவாத்துர். சரிங்களா? இதுல பொய் ஏற்படும் என்ற சாத்தியமே கிடையாது. உண்மையான ஒன்றில்தான் இந்த மாதிரி அனைத்து மக்களும், பெரும் திரளான மக்கள் ஒன்றாக கற்று கற்பிக்கக்கூடிய நிலை ஏற்படும். இதுக்கு பேர் என்னமா? அத்தவாத்துர். அப்ப குர்ஆன் நமக்கு எந்த முறையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளது? அத்தவாத்துர் என்ற முறையில் குர்ஆன் நமக்கு சேர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.